வந்திருக்கோம்னா கச்சபேஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கோம். பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருக்குது கச்சபேஸ்வரர் கோயில். நம்ம இப்போ எதற்கு வந்திருக்கோம்னா, நாங்கள் வந்த நாள் தான் கும்பாபிஷேகம் நடத்துனாங்க. அந்த நாளில் தான் நாங்கள் ஈவினிங் வந்தோம். எப்படி டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க, சாமி பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ரஷ்ஷாக இருக்குது. எப்படி டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க வாங்க காய்ஸ் பார்க்கலாம்.
இதான் கைஸ் கோவில் என்ட்ரன்ஸ். பாருங்க, கோபுரத்தை எவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு. நாங்கள் கோயிலில் உள்ளே போகும்போது செம்ம ரஷ்ஷாக இருந்தது. எப்படியோ கஷ்டப்பட்டு நாங்கள் உள்ளே போயிட்டோம். ஆனால் அங்கே வெளில சூப்பராக பொம்மைலாம் போட்டு பசங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக நல்லா பொம்மை, யானை பொம்மைலாம் வச்சு டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்தது. அது கூட நிறைய பசங்களாம் விளையாந்தாங்க. சரி, நாங்கள் வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். நாங்கள் கோயில் என்ட்ரன்ஸ் கஷ்டப்பட்டு உள்ளே போயிட்டோம். சின்ன பசங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக நிறைய சோட்டா பீம் அது மாதிரி நிறைய பொம்மைங்கள்லாம் வச்சுருந்தாங்க. நான் வாங்க நம்ம போய் ஃபஸ்ட்டு போய் யாக மண்டபத்தை போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ॐ शिवोऽहम् ॐ शिवोऽहं रुद्रनामं भजेऽहम्। वीरभद्राय अग्निनेत्राय घोरसंहारः सकललोकाय सर्वभूताय सत्यसाक्षात्करा। ॐ शिवोऽहम् ॐ शिवोऽहं रुद्रनामं भजेऽहम्।
नमः सोमाय च रुद्राय च नमस्ताम्राय चारुणाय च नमः शृङ्गाय च पशुपतये च नम उग्राय च भीमाय च नमो अग्रे वधाय च दूरे वधाय च नमो हन्त्रे च हनीयसे च नमो वृक्षेभ्यो हरिकेशेभ्यो नमस्काराय नमः शम्भवे च मयो भवे च नमः शङ्कराय च मयस्कराय च नमः शिवाय च शिवधराय च।
అండ బ్రహ్మాండ కోటి అఖిల పరిపాలన పూరణ జగత్కారణ సత్యదేవ దేవ ప్రియా వేద వేదార్థ సారా యజ్ఞ యజ్ఞోమయ నిశ్చలా దుష్ట నిగ్రహ సప్తలోక సంరక్షణ సోమ సూర్య అగ్నిలోచన శ్వేత రిషభ వాహన శూలపాణి భుజంగ భూషణ త్రిపురనాశ నర్తన.
அங்கே நிறைய பேர் வேஷம்லாம் போட்டுன்னு டான்ஸ்லாம் ஆடியிருந்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கே கோயிலுக்கு பின்னாடி எங்கேயோ வந்து டான்ஸ் கான்செப்ட் நடத்துகிறாங்களா, பரதநாட்டிய டான்ஸ் கான்செப்ட். நம்ம முதல்ல போய் அங்கே பார்த்துடலாம் வாங்க. அவ்வளோதான் கைஸ், நாங்கள் இப்போ வீட்டுக்கு போக போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம்.